சேலான்னா என்ன சொன்னேன்? ஒரு பாஸ், ஒரு பிரேக், ஒரு இடைவெளி. அங்க நிறுத்து, அந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு ஆண்டவர் செய்த நன்மைகளையும் அவருடைய வல்லமைகளையும் தியானிச்சு அதுக்கப்புறமா அடுத்த வரி போ அப்படின்னு அர்த்தம். நீங்க எங்கெல்லாம் அந்த சேலா வருதுன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான இடத்துல எல்லாம் வரும். ஒண்ணு ஆண்டவர் செஞ்ச நன்மை இடத்துல வரும், இல்லைன்னா ஆண்டவருடைய மகத்துவத்தையும் மகிமையையும். இங்க பாருங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் மரம். அந்த மாதிரி அவருடைய வல்லமையை, மகிமையை, மகத்துவத்தை விவரிக்கிற இடத்துல வரும். இல்லைன்னா அவருடைய நியாய தீர்ப்பு வார்த்தைகள் சில இடத்துல ஒரு மாதிரி கடுமையான வார்த்தைகள் இருக்கும், அந்த இடத்துல வரும். அப்ப அந்த இடத்துலலாம் இந்த கொயர் என்ன பண்ணும், கொயர் டீம் என்ன பண்ணும்னா, என்ன பண்ணணும் அப்படின்னு இப்போ நோட்ல எழுதியிருக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல கொஞ்சம் நிறுத்தி அவருடைய மகிமையா கொஞ்ச நேரம் என்ன பண்ணுங்க, யோசிச்சு பாருங்க. அவர் செஞ்ச நன்மையா பாஸ், நிறுத்தம், நிறுத்தம் வேண்டும். கொஞ்ச நேரம் யோசிச்சு அவர் செஞ்ச நன்மையை யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறமா அடுத்த லைன் போங்க. அல்லேலூயா. அவருடைய நியாய தீர்ப்பா இதுக்கு முன்னாடி எப்படிலாம் இருந்திருக்கு, பைபிள் எப்படிலாம் இருந்திருக்கு, அவருடைய கோபம் எப்படிலாம் இருந்திருக்கு, கொஞ்ச நேரம் நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறமா அது வந்து சும்மா அப்படியே போற போக்குல கடந்து போயிடாதீங்க. அந்த இடத்துல ஒரு உங்களுடைய கவனம் ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்ற குறிப்பிடுகிற ஒரு வார்த்தை தான் சேலா. அந்த நாட்கள்ல பாடினாங்க. அந்த நாட்கள்ல கொயர் டீம் இருந்துச்சு, பாடல்கள் பாடற் குழுவினர் இருந்தாங்க. அவங்களுக்கு அது தேவைப்பட்டுச்சு. நமக்கு அதுல இருந்து என்ன பாடம் அப்படின்னு பார்த்தா, நாம முதலாவது ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்லணும்னா, we need a break before a breakthrough. நமக்கு ஒரு திருப்புமுனை நம்முடைய வாழ்க்கையில வர்றதுக்கு முன்னாடி ஒரு நிறுத்தம், ஒரு இடைவெளி நமக்கு அவசியம். அல்லது தேவனே அதை கொடுப்பார். We need a break before a breakthrough. Breakthroughனா ஒரு திருப்புமுனை. நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஏதாவது ஒரு திருப்புமுனை வந்துடாதா? அது வந்து பண ரீதியா இருக்கட்டும், அல்லது ஆரோக்கியம் சம்பந்தமா இருக்கட்டும், அல்லது குடும்பத்துல இருக்கிற காரியங்களா இருக்கட்டும், அல்லது தொழில் முன்னேற்றமா இருக்கட்டும், சபை முன்னேற்றமா இருக்கட்டும், ஊழிய ரீதியா இருக்கட்டும், ஆவிக்குரிய விதத்துல இருக்கட்டும், ஏதாவது ஒரு திருப்புமுனை வந்துடாதா? பிரேக் த்ரூ வராதா? அப்போ திருப்புமுனை நிச்சயமா வரும், பிரேக் த்ரூ நிச்சயமா வரும். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு பிரேக் ஆண்டவர் கொடுப்பார். We need a break before a breakthrough. அவர் திருப்புமுனையை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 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 நிறுத்தத்தை, ஒரு இடைவெளியை கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா. முதலாவது அந்த திருப்புமுனை வரத்துக்கு முன்னாடி, அந்த பிரேக் த்ரூ வரத்துக்கு முன்னாடி இந்த சேலா என்னெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்குதுன்னு பார்க்கலாம். முதலாவது சேலா அப்படின்னா ரெஸ்ட் இன் காட், ஓய்வெடுக்க வேண்டிய தருணம். என்னது? ஓய்வெடுக்க வேண்டிய தருணம். சங்கீதம் 4:8 வாசிங்க. சங்கீதம் 4:8.
சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாக தங்க பண்ணுவீர்.
4:4 வாசிங்க.
நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள். உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள்.
படுக்கை என்பது ஓய்வெடுக்கிற ஒரு இடம், அப்படிதானே? படுக்கை என்பது என்னது? ஓய்வெடுக்கிற ஒரு இடம். படுக்கை அறை அல்லது படுக்கை என்பது ஓய்வெடுக்கிற ஒரு இடம். இங்க அந்த இடத்துல பாருங்க, சேலா அப்படின்னு முடியுது. அந்த இடத்துல கூட படுக்கையில கூட யார் கூட பேசிட்டு இருக்கணுமா? உங்கள் படுக்கையில உங்க இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நல்லா கவனிங்க. மத்தேயு 11:28 வாசிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல், உங்கள் ஆத்துமாக்களுக்கு, உங்கள் ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்றார். அப்போ நம்ம ஆத்துமாவுக்கு ஓய்வு என்பது கர்த்தர் சமூகத்துலதான். நம்ம ஆத்துமாவுக்கு ஆறுதல் என்பது கர்த்தர் சமூகத்துலதான். நம்ம ஆத்துமாவுக்கு மருந்து என்பது கர்த்தர் சமூகத்துலதான். நம்ம ஆத்துமாவுக்கு பலன் என்பது கர்த்தர் சமூகத்துலதான். இந்த ஆத்துமாவுக்கு மருந்து, இந்த ஆத்துமாவுக்கு ஒரு சிகிச்சை யாரால கொடுக்க முடியும்னா கர்த்தரால தான் கொடுக்க முடியும். ஏன்னா அந்த ஆத்துமாவை அவர் தான் கொடுத்திருக்கிறார். மனுஷனை உண்டாக்கி அவன் நாசியிலே அவர் சுவாசத்தை ஊதினாரா, அவன் ஜீவ ஆத்துமாவானான் அப்படின்னு போட்டிருக்கு. மனுஷனை உண்டாக்கி அவன் நாசியிலே தன்னுடைய சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் கொடுத்ததெல்லாம் பாருங்க, வேற யாராலையும் கொடுக்க முடியாது. தன்னுடைய சுவாசத்தை கொடுத்திருக்கிறாரு, தம்முடைய ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு, தம்முடைய ரத்தத்தை கொடுத்திருக்கிறாரு, தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. அப்போ நமக்கு ஆத்மா எப்படி வந்தது? கர்த்தர் மூலமா வந்துச்சு. அப்ப அதுக்கு சிகிச்சையும் யாரால தான் கொடுக்க முடியும், அதுக்கு மருந்தும் யாரால தான் கொடுக்க முடியும்? கர்த்தரால தான் கொடுக்க முடியும். இப்போ இந்த உலகம் ரொம்ப வேகமா இயங்கி கொண்டிருக்கு. எல்லாத்துலயுமே வேகம், எல்லாத்துலயுமே அவசரம், எல்லாத்துலயுமே ஒரு ஏதோ ஒரு ரேட் ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ரேஸ்ல போற மாதிரியே இந்த சொசைட்டி, இந்த சமுதாயம் போய்கிட்டே இருக்கு. 4 வயசு, 3 வயசு, 2 வயசுல எல்லாம் பசங்களை கொண்டு போய், 1.5 வயசுல எல்லாம் பசங்களை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அப்புறமா ஸ்கூல் 10, 12வது முடிச்சதுக்கு அப்புறம் காலேஜ், அப்புறம் காலேஜ் முடிச்ச உடனே வேலை. அந்த காலேஜ் முடிச்ச உடனே வேலை கிடைக்கலையா, ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் வீட்டுல இருந்தா இந்த சமுதாயம் அந்த நபருக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவன் சேர்த்து வச்சிடணும், சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணிடணும். அது கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா இந்த சமுதாயம் அவனுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சா அதுக்கப்புறமா குழந்தை உடனே பிறந்துடணும், இல்லைன்னா அந்த பிறக்க வச்சிடும் சமுதாயம். அதுக்காக கொடுக்கிற பிரஷர் கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
அதுக்கப்புறம் 40 வயசு வரைக்கும் ஓடு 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 ஓடு, இங்க ஓடு அங்க ஓடு, சம்பாதி, எப்படி எப்படிலாம் சம்பாதிக்கணுமோ அதுல இன்வெஸ்ட் பண்ணு, அதுல இன்வெஸ்ட் பண்ணு, எதனா ஏதாவது வீடை கட்டு, சொந்த வீடு இல்லையா, ஐயோ சொந்த வீடு இல்லைன்னா அவ்வளவுதான், சொந்த இடம் இல்லையா போச்சு அவ்வளவுதான், உனக்குன்னு கார் இல்லையா, உனக்கு பைக் இல்லையா, கொஞ்சம் நஞ்சம் அழுத்தம் கொடுக்கல இந்த சமுதாயம் ஒரு மனிதனுக்கு. ஏன்னா இது ஒரு ரேஸ்ல இருக்கு. நீயா நானா, நீயா நானா, எவனை மிதிச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, எவனை ஏறி மிதிச்சுட்டு போனாலும் பரவாயில்ல, எவனை விழுங்கிட்டு போனாலும் பரவாயில்ல, எவன் விழுந்தாலும் பரவாயில்ல, நான் பாட்டுல நான் போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒரு ரேஸ். இதுல என்ன ஒரு அவலமான ஒரு சூழ்நிலைனா, ஒரே குடும்பத்துல பிறக்கிற தன் கூட தன் உடன் பிறப்புகளையே காம்படிட்டரா பார்க்கிற ஒரு உலகத்துல நம்ம இருக்கிறோம். ஐயோ என்னை விட என் அண்ணன் பெரியவன் ஆயிட்டான், என்னை விட என் தம்பி இப்ப முன்னாடி போயிட்டான், என்னை விட அவன் வளர்ந்துட்டான், என்னை விட என் தங்கச்சி பெரியவளாயிட்டான், என்னை விட அக்கா பெரியவளாயிட்டான்ற கூட பிறந்தவங்களே ஒரே குடும்பத்துல இருக்கிறவங்களே காம்படிட்டரா போட்டியாளர்களா பார்க்கக்கூடிய காரியத்தை இந்த உலகம் இன்னைக்கு உள்ள திணிச்சிருக்கு. யாருக்கும் யாரும் போட்டி இல்லை. It's only you versus you. நேத்தை விட இன்னைக்கு நான் பெட்டரா இருக்கேனா, அது மட்டும் தான் உங்களுக்கு போட்டி. அல்லேலூயா. இன்னைய விட நாளைக்கு நான் பெட்டரா என்ன பண்ண போறேன், அதுதான் போட்டி. உங்களுக்கும் யாருக்கும் போட்டி கிடையாது, நீங்க யாருக்கும் போட்டியாளர் கிடையாது. மத்தவங்க உங்களை போட்டியாளரா நினைச்சா அதுக்கு நீங்க இது கிடையாது, நீங்க பொறுப்பு கிடையாது. அப்ப 40 வயசு வரைக்கும் சம்பாதிச்சு, அதுக்கப்புறமா 40 வயசு வரைக்கும் சம்பாதிக்கிறதா சம்பாத்தியம், அதுக்கப்புறமா தான் சம்பாதிக்க முடியாது. அதனால அதுக்குள்ள எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வை, இதை வாங்கு, அதை வாங்கு, நகையை வாங்கு, அதை லோனை வாங்கு, எல்லாத்தையும் வாங்கு, வாங்கி அப்புறம் 50 வயசு 60 வயசு வரைக்கும் அப்பதான் நீ உட்காந்து சாப்பிட முடியும். அப்பதான் வந்து உன் பிள்ளைங்களே உன்னை மதிப்பாங்க. பணம் எல்லா பிரச்சனையும் இதனாலதான் வருது. பணம் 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 பணம். பொறாம பணத்தினால வருது, போட்டி பணத்தினால வருது, ஏற்றத்தாழ்வு பணத்தினால வருது, நீதி நியாயம் பணத்தினால வருது, முன்னேற்றம் திறமை இருந்தா கூட முன்னேற முடியல. ஏன்? காரணம் பணம். இன்னைக்கு உலகம் ரொம்ப வேகமா ஏதோ எதுக்கு இந்த அவசரம், எதுக்கு இந்த எமர்ஜென்சி, எதுக்கு இந்த போட்டி, எதுக்கு எதுக்கு ஓடணும்? அதை ஓடணும், சம்பாதிக்கணும், ஓகே, நமக்கு சேஃப்டிக்கு தேவை, எல்லாமே ஓகே. ஆனா இவன் இதை கேட்டுருவானோ, அவன் இதை கேட்டுருவானோ, ஐயோ இதை கேட்டானே, இதை நமக்கு இது பண்ணிட்டானே, சமுதாயம் பார்க்கிற பார்வைக்காக, சமுதாயம் நமக்கு கொடுக்கிற அழுத்தத்துக்காக, இந்த உலகம் நமக்கு கொடுக்கிற அழுத்தத்துக்காகவே ஓடுறது. ஓடலன்னா உலகம் பின்னாடி கேட்கும், அழுத்தம் துரத்தம் அப்படின்றதுக்காக இல்ல. அப்போ ரொம்ப பிஸியாவே, ரொம்ப வேகமா, ரொம்ப அவசர அவசரமா எதுக்கு ஓடுறோம்னு தெரியாமலே, என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியாமலே ஓடிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்லுவார், டேக் அ பிரேக், சேலா, நிறுத்து. அல்லேலூயா. ஒரு பாஸ் ஆண்டவர் கொடுப்பார், நிறுத்து. அதனாலதான் நான் போனோமா இந்த மாசம் ஃபுல்லாவே அமர்ந்திருந்து, அதுதான் பிரேக், பாஸ், நிறுத்து.
ஏற்கனவே இஸ்ரவேலர்களுக்கு அவங்களுக்கு எப்படின்னா சண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் 6 நாள் உழைக்கலாம். 7ஆம் நாள் ஓய்ந்திருக்கும்படி ஆண்டவர் கொடுக்கிறார். சனிக்கிழமை, அது நம்ம கேலண்டர் படின்னு பார்த்தா அது சனிக்கிழமை. ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை. இன்னைக்கு நிறைய பேர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை, ஓய்வு நாள் ஆராதனை சொல்றாங்க. ஓய்வு நாள் ஆராதனை நமக்கு கொடுத்த கட்டளை இல்லை, அது இஸ்ரவேலருக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை. அது அவங்களுக்கு ஆண்டவரே சொல்லிட்டார், நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்துறேன், ஓய்வு நாள்ல நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? அவன் 7 நாளும் ஓடிட்டே இருந்தான்னா ஆண்டவரை மறந்துடுவான். எதுக்கு ஓடுறோன்றதே மறந்துடுவான், எதுக்கு வாழ்றோன்றதே மறந்துடுவான். என்ன பண்ணிட்டு தன்னை மறந்து ஓடிட்டு இருக்கிறான். இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிறோம்ல அந்த மாதிரி ஓடிடுவான் என்பதனால, எப்ப நீ 6 நாள் வேலை செய், 7ஆம் நாள் என்னுடைய சமூகத்துல வந்து நீ அமர்ந்துரு, என்னுடைய கிருபையை பெற்றுக்கோ, என்னுடைய வார்த்தையை பெற்றுக்கோ, உன்னுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதலை பெற்றுக்கோ, பலனை பெற்றுக்கோ, விசுவாசத்தை வளர்த்துக்கோ, ஆவிக்குரிய காரியம்லாம் அந்த 7ஆம் நாள் ஓய்ந்திருந்து நீ செய். அப்போ ஓய்வு ஆண்டவர் கொடுக்கிறார், அப்ப இளைப்பாறுதலை ஆண்டவர் கொடுக்கிறார், அப்போ ஒரு பாஸ், ஒரு சேலாவை ஆண்டவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த பூமியில இருக்கும்போது ஓடு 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 ஓடிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஓட்டம் எங்க போய் முடியும்னே தெரியாது. தறிக்கெட்டு போன ஒரு ஓட்டத்தை போல் ஆயிடும், திசை திரும்பி போன ஒரு ஓட்டத்தை போல் ஆயிடும். அப்போ இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் ஒரு வேலை செய்யறான். என்ன பண்றான் வாசிங்க. யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்துக்கு வந்துருங்க. யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம், யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 7ல இருந்து வாசிங்க. பார்வோன் ஒரு காரியத்தை பண்றான். அவங்களுக்கு அவர்களை சுமை சுமக்கிற வேலையினால் ஒடுக்கும்படி அவர்கள் மேல் விசாரணைக்காரரை வைத்தான். அவங்கள பிஸியாவே வச்சுட்டு இருக்கிறான். அவங்கள வேலை செய், வேலை செய், வேலை இன்னும் செய், இன்னும் செய், இன்னும் செய், இன்னும் செய், வேலை செய்ய சொல்லியே அவர்களை டார்ச்சர் பண்ணி சக்கையா பிழிஞ்சு எடுக்கிறான். அவங்கள பிஸியாவே வச்சுட்டு இருக்கிறான். இந்த உலகம் ஒரு ரேஸ்ல ஓடிட்டு இருக்கும்போது, இந்த உலகம் ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடிட்டு இருக்கிறது மாதிரி அவசர அவசரமா எதை பத்தியுமே சிந்திக்காம, தன்னை உண்டாக்கினவரை பத்தியும் சிந்திக்காம, ஆவிக்குரிய காரியங்களை சிந்திக்காம, ஆத்மாவுக்குரிய காரியங்களை சிந்திக்காம, வெறும் சரீர பிரகாரமாவே ஓடுவேன் ஓடுவேன் ஓடுவேன்றதை நிறுத்திட்டு, ஓடுவதை நிறுத்திட்டு ஓய்வெடுப்பதற்காக சற்றே நிற்கவும். அதான் சேலா. அல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவு டீசென்டா ஆனவர் பாருங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல நீ வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்ல, சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்ல, சேர்த்து வைக்க கூடாதுன்னு சொல்ல, 6 நாள் செய், ஒரு நாள் வந்து. அப்பதான் பிசாசு அங்க ஒரு ட்விஸ்ட் வைப்பான். சண்டே வந்தீங்கன்னா டபுள் பே, சண்டே வந்தீங்கன்னா ட்ரிபிள் பே அப்படின்னுவான். ஃபுல் அட்டண்டன்ஸ் இருந்தா 1000 ரூபாய், அங்க ஒரு ட்விஸ்ட் வைப்பான். அந்த ஒரு நாளை எப்படி திருடலாம்ன்றான் பிசாசு பார்ப்பான். அந்த 2 மணி நேரத்தை எப்படி திருடலாம், அந்த 1 மணி நேரத்தை எப்படி திருடலாம்.
அப்போ இதுல எல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு, ஒரு இடைவெளி வச்சுட்டு, சேலா, பிரேக், நிறுத்தம் வேணும். ஆண்டவர் அதை கொடுக்குறார். அப்போ ஒரு ஓடிட்டே இருக்கும்போது நிறுத்தி, எப்பா நான் உங்க சமூகத்துக்கு நான் வந்து முக்கியத்துவம் தரேன், உங்க வார்த்தைக்கு நான் முக்கியத்துவம் தரேன். நான் வந்து சபைக்கு வர்றது மட்டும் சொல்ல, உங்களுடைய தனிப்பட்ட ஜெப நேரமோ உங்களுடைய தனிப்பட்ட வேத வாசிப்பு நேரமோ எல்லாமே இதுக்குள்ள சேர்ந்துரும். நிறைய குடும்ப சுமைகள் நிறைய இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், நிறைய நம்மள டென்ஷன் ஆகுற மாதிரி நிறைய காரியங்கள் அந்த 6 நாள்லயே நீங்க வீட்டுல இருக்கும் போதே நடக்கும். அதுல இருந்து கூட ஒரு பிரேக் வேணும். எப்படி மார்த்தாள் பிரேக்கே இல்லாம வேலை செஞ்சா, மரியாள் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு சேலா, பிரேக், நிறுத்தம், உட்காந்துட்டா. அதெல்லாம் ஓரம் கட்டி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறதுனால ஒன்னும் குறைஞ்சிட போறது இல்ல. என்ன ஒரு 7 மணிக்கு முடிக்க வேண்டியதை ஒரு 7:30 மணிக்கு முடிக்க போறோம், அவ்வளவுதானே அப்படின்றது மரியாளுக்கு நல்லா தெரியும். உட்காந்துட்டு வந்த உடனே உட்காந்துட்டு அவ்வளவுதான், தூக்கி போடு எல்லாத்தையும். ஆகவே அதுதான் சேலா. அதுதான் நம்ம அந்த வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம்.